என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பாபா தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு 2 டெஸ்ட் வைப்பார், 2 பரீட்சை வைப்பார். இந்த பரீட்சையில் நீங்கள் வெற்றி பெற்றீங்கன்னா உங்களுடைய இந்த ஆன்மீக வாழ்வையும் உங்களுடைய புற வாழ்வும் நல்லபடியாக இருக்கும். சாய்ராம். பாபா அப்படி என்ன 2 டெஸ்ட் வைப்பாருன்றதை நாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் ஒவ்வொரு நேரம் மாலை நேரத்தில் சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்களுடைய பிரார்த்தனைகள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வரும். அதில் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் அனுப்பி வைங்க சார். வாட்ஸ்அப்பில் உங்கள் பிரார்த்தனை அனுப்பி வைங்க. நாம் தினந்தோறும் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணுவோம். உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் அப்பா நிறைவேற்றி கொடுப்பார். அதே போல் யாராவது நம்ம துவாரகமாய் நடக்கிற அன்னதானத்தில் நான் உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா கீழே வர ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சதை அனுப்பலாம். சென்னையில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்தில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சிறப்பான கூட்டு பிரார்த்தனையும் அன்னதானமும் சென்னையில் இருக்கையும் நடக்குது. இப்படி 2 இடத்துலையும் உங்களுக்காக அப்பா மிக சிறப்பான பிரார்த்தனை செஞ்சு கொண்டு இருக்கிறோம் அப்பாவோட ஆசீர்வாதத்தால். வாருங்கள், நாம் பாபா அப்படி 2 டெஸ்ட் நமக்கு என்ன வைக்கிறார், அதில் நாம் பாஸ் ஆகுமா இல்லையா என்பதை நம்ம பார்க்கலாம். இதில் சாய் சத்சரிதம் அத்தியாயம் அதை மட்டும் நான் படிக்கிறேன். அப்போ பாபா என்ன டெஸ்ட் 2 வைக்கிறார்ன்றதை நீங்களே உணர்ந்துக்கலாம். அத்தியாயம் 14, பக்கம் 145. நமது பரமார்த்திய வாழ்வில் இருக்கும் இரு பெரிய தடங்கள் பெண்ணும் செல்வமும். பாபா ஷீரடியில் 2 நிலையான அமைப்பு முறைகளை ஏற்படுத்தினார். அதாவது தட்சணையும் ராதாகிருஷ்ணமாயும் ஆகும். எனவே பக்தர்கள் அவரிடம் வந்தபோதெல்லாம் அவர்களிடம் தட்சணை கேட்டார். பிறகு பள்ளிக்கூடத்திற்கு போக சொன்னார். பள்ளிக்கூடம் என்பது ராதாகிருஷ்ணமாயின் வீடு. அவர்கள் 2 வித சோதனைகளில் நன்றாக தேறி இருந்தார்களானால் அவர்களுக்கு, அதாவது செல்வத்துக்கும் பெண்ணுக்கும் உள்ள பற்றுகளிலிருந்து விடுபட்டவர்கள் என்று தெளிவுபடுத்தினார்களால் அவர்களின் ஆன்மீக முன்னேற்றம் துரிதமானது. பாபாவின் அருளாலும் ஆசிகளாலும் உறுதியளிக்கப்பட்டது. இந்த ஒரு பேராகிராஃப் மட்டும் நீங்கள் படிச்சீங்க சார். 145 அத்தியாயம் 14. தமது பரமாத்மா வாழ்வில் இருக்கும் இரு பெரிய தடங்கள் பெண்ணும் செல்வமும். பாபா சீரடியில் 2 நிலையான அமைப்பு முறைகளை ஏற்படுத்தினார். அதாவது தட்சணையும் ராதாகிருஷ்ணமாயும் ஆகும். எனவே பக்தர்கள் அவரிடம் வந்தபோதெல்லாம் அவர்கள் தட்சணையை கேட்டார். இரண்டாவதாக பள்ளிக்கூடத்துக்கு போக சொன்னார். பள்ளிக்கூடம் என்பது ராதாகிருஷ்ணமாய் இருக்கும் வீடு. இவ்விரண்டு சோதனைகளிலும் நன்றாக தேறிவிட்டார்கள் என்றால் அவர்கள் கண்டிப்பாக தனது ஆன்மீகத்தில் ஒரு முன்னேற்றத்துக்கு போக முடியும் என்று பாபா முடிவு பண்ணார். ஏன் இதை 2 முறை படித்தேன்னா, இதை நீங்கள் மேலோட்டமாக படித்தா இதோட அர்த்தம் உங்களுக்கு புரியாது. என்னடா இது ஒன்றுமே புரியாத மாதிரி தானே இருக்குது. நாம் இப்போ ஆன்மீகத்தில் வரோம், இல்லை கடவுளை தெரிஞ்சுக்கிறோம் இப்படின்னா, இந்த ஆன்மீகத்துக்கும் கடவுளை நோக்கி நம்ம போகிறதுக்கு 2 பெரிய தடைகள் இருக்கும் சாய்ராம். 2 பெரிய தடைகள் நம்ம முன்னாடி நிற்கும். முதல்ல பணம். பணம் இருக்குல்ல, அது நம்மளை ஆன்மீகத்தில் போக விடாது. இன்றைக்கி நாம் இப்படி இருக்கோம்னா பணம் வரும்போது நம்ம மனசு மாறும். இந்த சுகபோக வாழ்க்கையை அனுபவிக்கணும்னு மனசு தன்னாலே போகும். பணம் வர வர மனிதனுடைய குணமும் மாறும். எனவே நம்ம ஆன்மீகத்துக்குள்ள போகணும், இல்லை கடவுளை பார்க்கணும், இல்லை ஆன்மீகத்தில் இன்னும் ஆழமாக போய் எல்லா ரகசியத்தையும் தெரிஞ்சுக்கின்னு நம்மளோட மனம் ஆத்மா, நம்மளுடைய ஆத்மா நான் பரிசுத்தமாக ஆகணும்னா இந்த பணத்து மேலே ஆசை இருக்கக்கூடாது. பாபா இந்த 2 டெஸ்ட் வைப்பார். முதல்ல யாராவது ஒரு பக்தர் வந்தால் தட்சணை கேட்பார். உங்களுக்கு ஏன் தட்சணை கேட்கறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இருக்கிறதெல்லாம் கொடுக்குறானா முதல்ல பார்ப்பார். அவன் கொடுக்குறானா பார்த்தா தான் அவனுக்கு அந்த ஆன்மீகத்தில் அவன் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். தனக்குன்னு கொஞ்சம் சேர்த்து வச்சான்னு வச்சுங்களேன், அவனுக்கு அந்த ஆன்மீகத்துக்கு மேலே போக முடியாது. உண்மையில அடுத்த கட்டம் போக முடியாது. அதனால தான் தட்சணை கேட்பார். அவன் மனம் உவந்து கொடுத்தானா இவன் ஆன்மீகத்துக்கு தயாரானவன், அவன் பாஸ் ஆகிட்டான், ஒரு பரீட்சையில் பாஸ் ஆகிட்டான். ரெண்டாவது பரீட்சை என்னன்னா, பெண்கள் மீது ஒரு மோகம், பெண்ணாசை. அந்த ஆசை வந்தாலும் ஆன்மீகத்தில் நம்ம முன்னேறவே முடியாது. காரணம், பெண்ணாசை அந்த காலத்திலேயே நம்ம பழைய இதிகாசங்கள்லேயே பல பெண்ணாசையால் பெரிய பெரிய முனிவர்கள்லாம் மண்ணோடு மண்ணாக போயிருக்கிறாங்க. இங்கே ஏன் எப்படி பாபா டெஸ்ட் பண்ணுவார்? ராதாகிருஷ்ணமாய் இந்த அம்மாவை பற்றி நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி, இந்த அம்மா பாபாவை விட்டலாக நினச்சவங்க. பண்டரிபுரத்தில் இந்த அம்மாவுக்கு தான் இளம் வயதிலேயே கணவனை இழந்த ஒரு கைம்பெண்ணாக இருந்தவங்க. இவங்க விட்டல் அங்கே பண்டரிபுரத்தில் விட்டலை போட்டு அந்த விட்டல் மேலே அவ்வளோ உயிராக இருப்பாங்க. எல்லா ரூபத்துலையும் விட்டலாக பார்க்குறாங்க. இவங்க பாபாவை வந்து சேர்ந்த கதை ஒரு பெரிய கதை. அது பாபாவை தேடி வந்தது. அதை நாம் அப்புறம் சொல்லிக்கலாம். பாபா கிட்ட வரும்போது இவங்க உண்மையான பேர் சுந்தரபாய். பாபா தான் இந்த அம்மாவுக்கு ராதாகிருஷ்ண மாயின்னு பேர் வைப்பார். இந்த அம்மா வந்த பிறகு தான் அந்த ராதாகிருஷ்ணன் அந்த துவாரகமாயை வந்து சுத்தப்படுத்துகிற வேலை, அது சாதாரண வேலை இல்லை. பாபா நைட்டு சாவடி ஊர்வலத்தில் அங்கே போனது, அங்கே படுக்கும்போது நைட்டு ஃபுல்லாக பெருக்குவாங்க, துடைப்பாங்க அந்த கறிகறிலாம். அவங்க ஒரு நாள் சாவடியை துடைப்பாங்க, துவாரகமாயை துடைப்பாங்க. அதேமாரி அங்கே வந்த எல்லா பக்தர்களுக்கும் சாப்பாடு செஞ்சு போட்டவங்க. மிகப்பெரிய பரதநாட்டியம் ஆடக்கூடியவங்க. இன்னொரு விஷயம், ரொம்ப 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 அழகாக இருப்பாங்க. அழகுன்னா அழகு, அந்த அளவுக்கு அழகு. யாராவது பார்த்தாங்கன்னா மயங்கி போகிற அழகு அந்த அம்மா. அழகுன்னா அழகு, அந்த அழகு. அதேமாதிரி பாபா போகிற பாதையை பெருக்கிறது வித்தியாசமாக பெருக்குவாங்க. எல்லாரும் பெருக்கின்னு முன்னாடி போவாங்கல்ல, இவங்க பின் சைடாக பெருக்கின்னு வருவாங்க. ஏன்னா பாபாவோட பாதத்தில் நம்ம பாதம் படக்கூடாதுன்றதுக்காக அப்படியே பெருக்குவாங்களாம். அதேமாரி அங்கே போய் பாபா போகிற வழியில் எல்லாம் கையிலேயே சுத்தம் பண்ணுவாங்க. நாய் மலம் போயிருந்தா, பன்னி மலம் போயிருந்தா எல்லாம் கையில் எடுத்து சுத்தம் பண்ணக்கூடியவங்க. எந்த ஒரு அந்த அசிங்கம் எதுவுமே பார்க்க மாட்டாங்க பாபாவுக்காக. அப்படி பார்த்தவங்க அந்த பாபாவோட ஊர்வலத்தை ஆரம்பிச்சுது, குரு பூர்ணிமா ஆரம்பிச்சுது. இவங்க எல்லாமே நம்மளுடைய துவாரகமாய சுத்தம் பண்ணதுலேருந்து எல்லாமே இந்த ராதாகிருஷ்ணமாய். ஆனால் ரொம்ப அழகாக இருப்பாங்க. அழகுன்னா அழகு. பாபா இந்த அம்மா வந்து சேர்ந்த உடனே துவாரகமாய்க்கு ஆப்போசிட்டில் ஒரு இடத்துல தங்க வைக்கிறார். போ அங்கே தங்கு, வாதான்னு சொல்கிற இடத்துல தங்கு, உனக்குன்னு ஒரு வீட்டில் தங்கிக்கோ, 10க்கு 10 ரூம் மாதிரி கொடுப்பாரு. அது ஸ்கூல் பள்ளிக்கூடம் தான் சொல்லுவார். ஏன் அங்கே போக வைப்பார்னா, வந்த பக்தர்கள் பாபாவை பார்த்தோன்னே, நான் கடவுளை பார்க்கணும், ஞானம் அடையணும்னு சொன்னோன்னே பாபா முதல் டெஸ்ட்டு அவன் தட்சணை கேட்பார். தட்சணை கொடுத்துட்டிங்கன்னா சரி, ஒரு டெஸ்ட்டில் பாஸ் ஆகிட்டவன் இருக்கிற பணத்தை கொடுக்குறான், பணத்தை சேர்க்கணும்னு எண்ணம் இல்லை, பணத்து மேலே ஒரு பற்று இல்லை. அடுத்தது எப்படி சோதனை செய்கிறது? வாதாவை போய் ராதாகிருஷ்ணமாய் பார்த்துட்டு வானா, பார்த்துட்டு வானா ஏதோ ஒரு வேலை சொல்லுவார். பார்த்துட்டு வரும்போது வந்து அந்த அம்மாவை அம்மான்னு சொன்னாங்கன்னா ஓகே, ராதாகிருஷ்ணமாயி அம்மாவை பார்த்தேன், அவங்க நீங்கள் சொன்ன வேலையை பார்த்தேன், அவங்க தரிசனம் பண்ணிட்டு வந்தேன் அப்படி சொன்னால், இல்லை அவங்கக்கிட்ட இந்த வேலைகள் ஏதோ ஒரு வேலை சொல்லுவார், ராதாவுக்கு போயிட்டு வான்னு வந்து இவங்களுடைய வாயிலேருந்து வர வார்த்தையை வச்சு பாபா கண்டுபிடிப்பார். வந்து என்ன அழகாக இருக்கிறாங்க ராதாகிருஷ்ணமாய் அப்படின்னு யாராவது சொன்னால் அவன் இன்னும் அந்த பக்குவம் அடையாமல் இருப்பான்ல, பக்குவம் அடையாத மனநிலையில் இருக்கிறான். நீ இன்னும் பக்குவம் அடைஞ்சிட்டு வா, ஆன்மீக விஷயத்தில் இப்போ வேண்டாம், நீ இன்னும் இந்த சிற்றின்பத்தில் இருக்கிறன்னு அனுப்பி விட்டுருவாராம். எனவே பாபா தன் பக்தர்களுக்கு ராதாகிருஷ்ணமாயி மூலம் ஒரு டெஸ்ட் வச்சார். இவர் பணம் வாங்கின தட்சணை வாங்கினது மூலம் இன்னொரு டெஸ்ட். ரெண்டு டெஸ்ட்டில் யார் பாஸ் ஆகிறாங்களோ அவர்களுடைய வாழ்க்கை மேம்பட்டு இருந்தது. ஆன்மீகத்தில் அவங்க மிகப்பெரிய உச்சத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகளை அப்பா ஏற்படுத்தி கொடுத்தார். ஏன்னா நம்ம ஒரு ஆன்மீகத்திலையும் சரி, நாம் சாதாரண மனிதர்களுக்கும் சாய்ராம், மண்ணாசையும் பொன்னாசையும், அதான் பண்ணுன்ற பண ஆசையும் பெண்ணாசையும் வந்தால் ஒரு குடும்பத்தில் கூட நிம்மதி இருக்காது. ஒரு குடும்பத்திலே நிம்மதி இருக்காது. பணம் வேணும் வேணும்னு உழைக்க உழைக்கணும் ஓடி ஓடி உழைச்சி ஒன்றும் இல்லாத போகிறது. அதே மாதிரி மற்ற பெண்கள் மீது மோகம் கொண்டு இருந்தாலும் அந்த அந்த குடும்பமும் நல்லா இருக்காது. இது ஏதோ ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இல்லை, குடும்ப வாழ்க்கையில் வாழற நமக்கும் தான் பாபா அந்த டெஸ்ட் வைப்பார்.
பாபா இந்த 2 டெஸ்ட்டில் ஜெயிச்சவங்க பல பேரை ஆன்மீகத்துக்கு உச்சத்துக்கு கொண்டு சென்றார். ராதாகிருஷ்ணமாயி உண்மையிலேயே பாபாவை இன்றைக்கி நாம் அந்த சாவடி ஊர்வலம், அதுக்கப்புறமா அந்த பெரிய பல்லக்கு, அவர் ராஜாதி ராஜா இப்படிலாம் கூப்பிட்றதுக்கு காரணம் அந்த அம்மா தான். ஏன்னா குரு பூர்ணிமாவும் கொண்டாடினது அந்த அம்மா தான். காரணம் பாபாவை இந்த அம்மா விட்டலாக தான் பார்த்தாங்க. அதே மாதிரி பாபா எப்படி சாப்பிடுவாங்கன்னா, பாபா சாப்பிட்டு கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு கொஞ்சம் கொடுத்தாலும் போகாது, சாப்பிட்டு தான் அந்த அம்மா வாழ்ந்தாங்க. அதே போல் அங்கே ஒரு அன்னதான சேவையை ஆரம்பித்து வரவங்க எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தாங்க. இப்படி ஏராளமான சேவைகள் செஞ்சாங்க. பாபாவோட அடியவர்களில் அவரும் ஒருத்தராக இருந்தாங்க. உண்மையிலே இந்த சேவைகள் செய்யும்போது பல இன்னல்களையும் அவங்க சந்தித்தாங்க. இளம் விதவைன்னும் போது பாபா முன்னாடி வர விட மாட்டாங்க. அந்த காலத்தில் இருந்த மாதிரி பாபா கிட்ட சேர்க்க மாட்டாங்க, ஊர்வலத்தில் முன்னாடி நிற்க விட மாட்டாங்க. இப்படி பல தடைகளை கண்டாலும் மனம் தளராமல் பாபாவுக்கு சேவை செஞ்ச அந்த அம்மாவுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கலாம். ஏன் இதை சொல்கிறேன்னா, பாபா எவ்வளோ பெரிய டெஸ்ட் வச்சுருக்கிறார் பாருங்களேன். அந்த பொன்னாசையும் பெண்ணாசையும் இது ரெண்டுமே நீ துறந்தாதான் நீ ஆன்மீகத்தில் ஒரு முன்னேற முடியும் என்று தன் பக்தர்களுக்கு பாபா வச்ச டெஸ்ட்டில் வெற்றி பெற்றவர்கள் வாழ்க்கை வசந்தமாக இருக்கிறது. உங்களுக்கும் பாபாவுடைய டெஸ்ட் வைப்பார். இந்த 2 டெஸ்ட்டு நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையே மாறும். சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். இன்றைக்கி தான் பாபா இதை பற்றி நமக்கு தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்ல வச்சதுக்கு அப்பாவுக்கு பெரிய நன்றி. அத்தியாயம் படிக்கும்போது உங்களுக்கு யாருக்கும் தெரிஞ்சிருக்காது, அதனால தான் இவ்வளோ விளக்கமாக சொன்னேன். உண்மையிலே பெரிய சந்தோஷம். உங்களுக்கும் அப்பாவுக்கும் கோடான கோடி நன்றிகள் சாய்ராம்.